காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மகா பெரியவர் மூலமாக எது தர்மம், யார் தர்மவான் அப்படிங்கிற இரண்டு கேள்விக்கான பதிலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். தர்மம்னு சொல்லும் பொழுது நியாயமும் நமக்கு சேர்ந்து நினைவுக்கு வரும். தர்ம நியாயம் அப்படின்னு சொல்றது நம்ம வழக்கம். கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று தானே அப்படின்னும் நினைக்க தோன்றும். ஆனால் பெரிய வேற்றுமை இருக்கிறது. நியாயம் அப்படிங்கிறது வேறு, தர்மம் அப்படிங்கிறது வேறு. எப்படி அப்படின்னா, நியாயம் அப்படிங்கிறது சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறக்கூடியது. மாறக்கூடியது மட்டுமல்ல, மாற வேண்டியதும் கூட. ஒரு உதாரணத்திற்கு சொல்லுவதாக இருந்தால், நாம் ஒரு இதமான சீதோஷ்ண நிலை உள்ள பூமியில வசிக்கிறோம். நம்ம இந்திய தேசத்தை எடுத்துக்கொண்டால் இரவு பகல் சமம். இங்கே மது அருந்துவது அப்படிங்கிறது ஒரு பாவச் செயல், கூடாது. அது மனிதனை மிருகமாக்குகிறது. அதனால மது பழக்கம் சாப்பிடுகின்றவர்களுக்கு கூட தெரியும் அது உடல் நலத்திற்கு கேடு. மது குடிப்பவனை இந்த சமூகம் மதிப்பதில்லை அப்படிங்கிறது அந்த மது பிரியர்களுக்கே கூட நன்றாக தெரியும். இருந்தும் அந்த பலவீனத்தில் சிக்கி அவர்கள் விடாமல் மது அருந்துகிறவர்களாக இருக்கிறார்கள். இதே நார்வே, இந்த உலகத்தினுடைய தலைப்பாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இங்க 6 மாதம் பகல், 6 மாதம் இரவு, இந்த மாதிரி ஒரு பூகோள அமைப்பு. திரும்பிய பக்கமெல்லாம் பனி. அங்க ஸ்வெட்டர் இல்லாமல், கம்பளி இல்லாமல் நீங்கள் எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. தினந்தோறும் நெருப்பருகிலே அமர்ந்து கொண்டு குளிர்காய வேண்டும். நம்ம ஊர் கிளைமேட் மாதிரியெல்லாம் அங்கே கிடையாது. வெறும் பகல் பொழுது, வெறும் இரவு பொழுது அப்படிங்கிறத கற்பனை கூட பண்ணி நம்மளால பார்க்க முடியாது. அப்படி இருந்தால் நம்ம உடல் எப்படி இருக்கும், நம்ம எப்படி தூங்குவோம், அல்லது எப்படி விழித்திருப்போம் அப்படிங்கிறதுலலாம் பயங்கர குழப்பம்.
அங்கே வசிக்கின்றவர்களுக்கு உடல் உஷ்ணமாகுவதற்கு தேவை என்ன அப்படின்னா மது. அங்கே மது தண்ணீர் போல, நாம் எப்படி சாப்பிடும்போது தண்ணீர் குடிக்கிறோமோ அது போல அவர்களுக்கு அங்கே அது பயன்படுகிறது. ஆகையினால அங்கே மது அருந்துவது அப்படிங்கிறது குற்றமில்லை, பாவச் செயல் இல்லை. அதை பாவம்னு சொல்றது நியாயமில்லை. ஆக நியாயம் அப்படிங்கிறது சந்தர்ப்பம், சூழல், பூகோள ரீதி, இப்படி பல விதங்களுக்கு தேர்ப்ப மாறும். தர்மம் இருக்க அது மட்டும் ஒரு பொழுதும் மாறாது. மாறக்கூடியது நியாயம், மாறாதது தர்மம். தாயை கொலை செய்வது அதர்மம். இது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல உயிர்களுக்கும், சகல இனத்தவர்களுக்கும், சகல கண்டங்களில் வசிப்பவர்களுக்கும் பொது. எல்லாரும் அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுவோம், மாறவே மாறாது. அப்பாவை அப்பான்னு தான் கூப்பிடுவோம். எந்த நிலையிலையும் அவர்கள் மாறவே மாட்டார்கள். அவர்களுடைய உறவு மாறாது, அவர்களுடைய பாசம் மாறாது, பந்தம் மாறாது. நம்ம வாழ்க்கையில் நம்ம உடம்பு மாறி இருக்கும், உருவம் மாறி இருக்கும், கல்வி மாறி இருக்கும், வீடு மாறி இருப்போம், ஊர் மாறி இருப்போம். எவ்வளவோ மாற்றங்கள் மாற்றங்கள் மாற்றம். உலகத்தில் மாறாதது மாற்றம் மட்டும்தான். ஆனால் அதற்கு நடுவில் மாறாதது அப்படிங்கிறது இந்த மாதிரியான உறவு. தர்மத்திற்கு அதை உதாரணமாக சொல்லலாம். ஆக பெரியவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார், தர்ம நியாயத்திற்கு பின்னாடி என்ன பெரிய வேற்றுமை அப்படின்னு சொல்லும் பொழுது பெரியவர் இதைத்தான் சொல்றார். மாறாதது எதுவோ அது தர்மம். அதே நேரத்தில் பாதகம் இல்லாமல் மாறக்கூடியது எதுவோ அது நியாயம் அப்படிங்கிறார். ஒருத்தர்கிட்ட 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு பணமாக திருப்பி தர முடியல, அதற்கு வசதி இல்லை. அந்த 1000 ரூபாய்க்கு பதிலாக நாம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை கொடுக்குறோம். அவர் அதை ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொள்கிறார். அப்போ அதுதான் அங்கே நியாயம். அநியாயம்ங்கிறது என்ன அப்படின்னா, எதையும் தரல, நான் தரமாட்டேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்வது அநியாயம். இவ்வளவு தூரத்திற்கு விளக்கம் தருகிற பெரியவர் சாஸ்திரத்தில் தர்மத்திற்கு சொல்லப்பட்டிருப்பதை நமக்கு எடுத்து சொல்றார். நீங்கள் எல்லோருமே கூட தர்மவான்களாக ஆகலாம். தர்மவான்களாக ஆவதற்கு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம் நிறைய செல்வம் இருந்தால்தான் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வேதம் தெரிந்திருக்கிறதா? வேத கல்வி உங்களுக்குள் இருக்கிறதா? இதனால் நீங்கள் ரிஷிகளை போற்றும் பொழுது தர்மவானாகிறீர்கள்.
அதே வேதத்தால் ஹோமம் செய்யும் பொழுது நீங்கள் தேவர்களை திருப்திப்படுத்தி அதனால் தர்மவான் ஆகிறீர்கள். சிரார்த்தம், அதாவது இறந்து விட்டவர்கள் நிமித்தம் செய்கின்ற காரியம், அதன் மூலமாக நீங்கள் காரியங்கள் செய்யும் பொழுது பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், திருப்தி அடைகிறார்கள். ஆக அந்த காரியத்தால், சிரார்த்தத்தால் நீங்கள் பித்ருக்களை திருப்தி செய்வதன் மூலம் தர்மவானாகிறீர்கள். அன்னத்தால் அன்னதானம் செய்வது, அதிதிகள் வந்து நிற்கின்றவர்களுக்கு அன்னத்தை கொடுக்கும் பொழுது நீங்கள் தர்மவானாகிறீர்கள். மலர்கள், பூக்களை கொண்டு இறைகளை வழிபாடு செய்யும் பொழுதும் பஞ்சபூதங்களை வணங்கும் பொழுதும் அவைகளால் நீங்கள் தர்மவானாகிறீர்கள். நல்ல உழைப்பு, அந்த உழைப்பை உங்கள் எஜமானனுக்கு கொடுப்பதன் மூலமும் நீங்கள் தர்மவானாகிறீர்கள். தெய்வங்களை தேடி சென்று தரிசனம் செய்கிறோம் இல்லையா, கண்குளிர, அப்படிப்பட்ட தரிசனத்தால், தெய்வங்களை தரிசிப்பதால் தர்மவானாகிறீர்கள். பாசம் காட்டுகின்றதன் காரணமாக பெற்றோர்கள் வரையிலே நீங்கள் தர்மவானாகிறீர்கள். அன்பு காட்டுவதன் மூலம், உங்கள் மனைவியிடம் அன்பு காட்டுவதன் மூலம் நீங்கள் தர்மவானாகிறீர்கள். பிரியம், அதையும் கடந்து அன்பு பாசம் ரெண்டையும் கலந்து பிரியத்தால் பிள்ளைகளை நீங்கள் திருப்தி செய்யும் பொழுதும் தர்மவானாகிறீர்கள். ஆக அவர் சொல்றார், வேதத்தினால் ரிஷிகளை திருப்தி செய்பவன், ஹோமத்தினால் தேவர்களை திருப்தி செய்பவன், சிரார்த்தத்தினால் பித்ருக்களை திருப்தி செய்பவன், அன்னத்தால் அதிதிகளை திருப்தி செய்பவன், மலர்களால் பூதங்களை திருப்தி செய்பவன், உழைப்பால் எஜமானனை திருப்தி செய்பவன், தரிசனத்தால் தெய்வங்களை திருப்தி செய்பவன், பாசத்தால் பெற்றோர்களை திருப்தி செய்பவன், அன்பால் மனைவியை திருப்தி செய்பவன், பிரியத்தால் பிள்ளைகளை திருப்தி செய்பவன், இவர்கள் அவ்வளவு பேருமே தர்மவான்கள் அப்படின்னு தர்மத்திற்கு ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை தருகிறார். எது தர்மம், எது நியாயம் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு விளக்கம் தருகிறார். கேட்கறதுக்கே நமக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.